Hi hello guys, நான் உங்கள் Shameem"s life style பேசுகிறேன். Welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முகம் எப்போதும் பளபளப்பாகவும் வசீகரமாகவும் இருக்க வேணுமா, அதுக்கான நான் சில டிப்ஸ் எல்லாம் இதில் கொடுக்க போகிறேன். ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள், ரிசல்ட்டு சூப்பராக கிடைக்கும். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி This video sponsored by BuyMote E-Shopping. இதனுடைய லிங்க்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. முகம் எப்போதும் பளபளப்பாக வசீகரமாக இருக்க வேண்டுமா? வாங்க உங்களுக்கு நான் சில சில டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். அது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முகம் எப்போதும் பளபளப்பாக வசீகரமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் கீழ் சொன்ன குறிப்புகளை செயல்படுத்துங்கள். புதினாவை தயிரில் சேர்த்து அரைத்து தொடர்ந்து முகத்தில் பூசி வந்தால் முகம் பளிச்சென்று மாறிவிடும். முட்டையின் வெள்ளைக்கரு, வெள்ளை வெங்காயம், மருதாணி ஆகியவற்றை அரைத்து முகத்தில் பூசினால் முகம் வசீகரம் அதிகரிக்கும். தக்காளியை நறுக்கி முகத்தில் அடிக்கடி தேய்த்து வந்தால் முகத்தில் இருக்கும் கரும்புள்ளிகள் நீங்கும். வெள்ளரிக்காயை சிப்ஸு போல சீவி கண்களுக்கு கீழே வைத்தால் கருவளையம் மறைந்துவிடும். கோடைக்காலத்தில் மோரை துணியால் முக்கி முகத்தில் தேயுங்கள், முகம் மினுமினுப்பு அதிகரிக்கும். பாலில் எலுமிச்சை பழச்சாறை கலந்து முகத்தை அடிக்கடி கழுவி வர முகம் பொலிவு பெறும். ஆப்பிளை கூழ் போலாக்கி முகத்தில் பூசுவது முகவனப்புக்கு நல்லது.
தக்காளியை நறுக்கி மூக்கின் நுனியில் இருக்கும் கரும்புள்ளிகள் மேல் தேய்த்து வந்தால் கரும்புள்ளிகள் மறைந்துவிடும். அரை தேக்கரண்டி எலுமிச்சை சாறு, 5 சொட்டு தேன் மற்றும் சிறிது பார்லி தூளுடன் கலந்து முகத்தில் தடவலாம். இது சிறந்த இயற்கை ப்ளீச். பப்பாளி எந்த வகை சருமத்துக்கும் நல்லது. நம்முடைய சருமத்தின் மீது படிந்திருக்கும் இறந்து போன செல்களை நீக்கி சருமத்தை மேலும் மென்மையாக்க தக்காளி பயன்படுகிறது. பப்பாளியை ஒரு சிறந்த ஃபேஸ் பேக்காக பயன்படுத்தலாம். ஒரு தேக்கரண்டி கோதுமை மாவை தண்ணீரில் குழைத்து முகத்தில் தடவி ஈரமான விரல்களால் தேய்த்து கழுவினால் முகத்தில் உள்ள பருக்கள் அகலும். ஆரஞ்சு தோலை நிழலில் உலர்த்தி பொடி செய்து முகம் டல்லாக இருப்பதாக நீங்கள் உணரும்போது ஒரு சிட்டிகை பொடியை எடுத்து அதனுடன் சிறிதளவு நீர் சேர்த்து குழைத்து முகத்தில் பூசவும். இந்த ஃபேஸ் பேக் உலர்ந்ததும் முகம் கழுவி பாருங்கள். அப்புறம் தெரியும் அந்த ஆரஞ்சு செய்யும் மாயாஜாலம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், முகம் எப்போதும் பளபளப்பாகவும் வசீகரமாகவும் இருக்க நான் சில டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். எல்லாருமே யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ், கமெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் கொடுக்காதவங்க சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.